வணக்கம், this is Jeeva from Jeevs Vlogs. நாங்கள் எல்லாரும் ஃபேமிலியாக இன்னைக்கு பாபநாசம் கிளம்புறோம். ஆன் the வேல திருநெல்வேலியில் பிரசித்தி பெற்ற பிட்டாபுராத்தி அம்மன் கோவிலில் போயிட்டு ஒரு சின்ன வேண்டுதல் இருக்குது, அதையும் முடிச்சுட்டு கிளம்ப போகிறோம்.
ஹாய்.
இப்போ நம்ம எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா பாபநாசம் ட்ரிப்பு போகிறோம். So start from here.
இவன் வந்து அண்ணே.
டிரைவர் இல்ல, அண்ணே.
இது வந்து பெரிய பையன், அக்காவோட பெரிய பையன். இது வந்து நான் குட்டி போட்டது. இது வந்து எங்க மைனி குட்டி போட்டது. இது வந்து எங்க பெரியம்மா. இது வந்து எங்க பாம்பே தங்கச்சி, சித்தி, மின்னல் சித்தி. எல்லாரும் ஹாய் சொல்லுங்க.
ஹாய் சொல்லுங்க.
ஹாய். எல்லாம் கிளம்பிட்டோம். இங்க பாத்தீங்கன்னா யாரடி நீ மோகினி வைப்பு தான். எல்லாம் நெருக்கி பிடிச்சிட்டு ஒரு கையை இழுத்தாலே எல்லாம் மூஞ்சி முகரெல்லாம் பேந்துரும்.
எத்தோனே வா.
அம்மனுக்கு புடவை சாத்துறதா வேண்டியிருந்தோம். அதனால கோவில் பக்கத்தில் ஒரு கடையில் போயிட்டு இந்த அரப்பு கலர் சாரியும் அதுக்கு மேட்சாக ஒரு ப்ளவுஸும் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். காரை கோவில் பக்கத்தில் நிறுத்த முடியாது, அதனால கொஞ்சம் தள்ளி நிறுத்த சொல்லிட்டோம். நான், அக்கா, பெரியம்மா 3 பேருமே தான் கோயிலுக்கு போயிருந்தோம். கோவிலுக்கு பக்கத்தில் இருக்க கடையில் குங்குமம், மஞ்சள், வெத்தலை பாக்கு, பழம், தேங்காய், பூ பழம்லாம் வாங்கிட்டு நாங்கள் பூஜைக்கு போயிட்டோம். 12 மணிக்கு நட சாத்திடுவாங்களாம், அதுக்குள்ளே போயிடணும் அப்படின்ட்டு எல்லாம் போயிட்டு இருந்தோம். திருநெல்வேலினாலே நமக்கு ஞாபகம் வருது நெல்லையப்பரும் காந்திமதி அம்மனும் மட்டும்தான். ஆனால் இவங்களுக்கு முன்னாடியே தோன்றிய அம்மன் தான் இந்த பிட்டாபுரத்தி அம்மன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவில் 1000 வருடம் பழமையான கோவிலாம். இந்த கோவிலில் இருக்க அம்மன் தான் பிற்காலத்தில் காந்திமதி அம்மனா உருமாறியதா வரலாறு சொல்லப்படுது. நெல்லையப்பர் கோவிலுக்கு வடமேற்குல அமைஞ்சிருக்க இந்த பிட்டாபுரத்தி அம்மன் கருவறையில் 6 அடி உயரத்தில் ரொம்பவே அழகாக காட்சியளிக்கிறாங்க. 5 அடி அகலம் கொண்ட இருக்கையில் அம்மா அமர்ந்து வலது காலை பீடத்தின் மேல் வைத்து இடது காலை தொங்க விட்டு அமர்ந்திருக்க நிலையை நம்ம பார்க்குறதுக்கு நம்ம கண்ணே 1000 கண் வேணும் அதை பார்க்குறதுக்கு, அந்த அளவுக்கு ஒரு அழகாக இருப்பாங்க. இந்த அம்மனுக்கு 8 கைகள் இருக்கும். 8 கைகள்லையும் ஒவ்வொரு ஆயுதத்தையும் ஏந்தி அதர்மத்தை அழிக்கும் அவதாரமாக இந்த ஸ்தலத்தில் காட்சியளிக்கிறாங்க. நமக்கு தீராத நோய்களையும் தீர்க்க வல்லவள் இந்த பிட்டாபுரத்தி அம்மன் அப்படின்னு இங்கே வர பக்தர்கள் நிறைய பேர் சொல்கிறாங்க. இங்கே வேண்டிக்கிட்டு நிறைய பேரோட நோய்கள் தீர்ந்திருக்கான். அது வேண்டுதலை நிறைவேற்ற நிறைய பக்தர்கள் வராங்க. இங்கே உள்ள ஆற்றங்கரையில் இந்த அம்மன் ஒரு பெண்ணுக்கு பிரசவம் பார்த்ததாக சொல்லப்படுது. இந்த கோவிலில் உள்ள அம்மனுக்கு இருவேளையும் பிட்டு நெய்வேத்தியமாக வழங்கப்படுது. அதனால தான் இந்த கோவிலில் உள்ள அம்மன் பிட்டாபுரத்தி அம்மன் என அழைக்கப்படுறாங்க. குழந்தைகளுக்கு ஏற்படுற 64 விதமான நோய்களை இந்த அம்மன் குணப்படுத்துவதனால தான் இந்த கோவிலுக்கு நாளுக்கு நாள் பெண்கள் கூட்டம் அதிகரித்துக்கிட்டே வந்துட்டு இருக்கு. நாங்கள் போகும்போது கூட நிறைய பெண்கள் கை குழந்தைங்களை தூக்கிட்டு வந்திருந்தாங்க. இந்த கோவிலில் கருவறைக்கு போகிற பக்தர்கள் சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் தீர்த்து தெளிப்பதும் அங்குள்ள மையை நெத்தியில் வைத்து விடுவதும் வழக்கமாக வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லை, பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் ஏதாவது உடம்புல பிரச்சனை அந்த மாதிரி இருந்தால் அம்மனை வேண்டி அங்கே உள்ள ஐயர் நம்ம கையில் ஒரு மஞ்சள் கயிறு கட்டி விடுறாங்க.
எல்லா மதத்தினரும் இன பாகுபாடின்றி இந்த கோவிலுக்கு வந்து அவங்க குழந்தைங்களுக்கு தண்ணி தெளித்து கயிறு கட்டிட்டு போய் அவங்க குழந்தைங்களுக்கு உடம்பு சரியாயிருக்கு அப்படின்னு இந்த கோவிலில் சொல்கிறாங்க. இந்த கோவிலில் தசரா விழா மிக பிரம்மாண்டமாக கொண்டாடப்படுமாம். எந்த கோவில்லையுமே நம்ம பார்க்க முடியாத அகோர விநாயகரை இந்த கோவிலில் தான் நம்ம பார்க்க முடியும். இவர்கிட்ட நம்ம மனமுருகி என்ன வேண்டுதல் வச்சாலும் அதை நிறைவேறும் அப்படின்னு இங்கு உள்ள பக்தர்கள் சொல்றாங்க. இந்த விநாயகருக்கு ரெண்டு கை இருக்காது. இவரை கும்பிட்டுட்டு நம்ம வெளியில வரும்போது, சாமி கும்பிட்டுட்டு ரைட் சைடில் நம்ம வரும்போது ஒரு பெரிய கியூ நின்றுட்டு இருந்தது. என்னன்னு பார்த்தா இங்கே உள்ள அர்ச்சகர் எல்லாருக்கும் அம்மனை வேண்டி கயிறு கட்டி விட்டுட்டு இருந்தாரு. எங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லை, இல்லை நமக்கு எதனாவது பிரச்சனை அப்படின்ட்டு வேண்டிக்கிட்டு இந்த கயிறை கட்டினா சரியாகும் அப்படின்றது இங்கே உள்ள பக்தர்களோட நம்பிக்கை. இந்து சமய அறநிலைக்கு உட்பட்ட இந்த கோவில் காலையில் 6 மணிலேருந்து 11 மணி வரைக்கும், ஈவினிங் 4 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் திறந்திருக்கும்.